Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, ஒரு புதிய உறவு உன்னுடன் இணைய ஆசைப்படுகின்றது. யார் என்று சொல்லட்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல தகவல் ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். அம்மா, என் வாழ்க்கையில் நான் இன்னும் எத்தனை கஷ்டங்களை தான் சந்திப்பேன்? நீங்கள் எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் ஒரு பிரச்சனை வரும்போது எங்கே செல்கிறீர்கள்? ஏன் எனக்கு உதவவில்லை என்பதுதானே உன்னுடைய கேள்வி. தக்க சமயத்தில் நீங்கள் எனக்கு உதவினால் நன்றாக இருக்கும் என்றுதானே கேட்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னை செயல்பட விடாமல் நானே உனக்கு செயல்களையும் எளிதாக்கி கொடுத்ததால் உன்னில் உள்ள ஆற்றலும் சக்தியும் உன்னை தீர்க்க முடிவெடுக்கும் வல்லமையும் எப்போதும் வளரும். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு நல்ல தகப்பன் முதலில் அனுபவத்தை கொடுத்துதான் வாழ்க்கையை உயர்த்துவான். நானும் உனக்கு துன்பம் கொடுத்துதான் எவ்வளவு உண்மையோ அதே அளவு உன் வாழ்வு உயரப் போகிறது என்பது அவ்வளவு உண்மை. ஒவ்வொரு கணமும் என் அன்பு உனக்கு கிடைத்து கொண்டே இருந்தால் நீ வாழ்க்கையில் சாதாரணமாக ஜெயித்து விடுவாய். ஆனால் அது என்றும் நிலைத்திருக்காது. நீ கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி வந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையை நீ திரும்பி வாழ முடியும். அனுபவமே சிறந்த ஆசான். அனுபவத்தை கற்றுக்கொள் தங்கமே. அதுவே உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல துணை நிற்கும். என் சித்திரமும் உன்னிடம் பேசும் வலிமை கொண்டது. முயற்சித்து பார், எல்லாம் நன்மைக்கே. நீ எதிர்பார்த்த ஒரு உறவு உன்னை தேடி வரும். நானே உன் வீட்டிற்கு வரப்போகின்றேன். என்னை மகிழ்ச்சியோடு வரவேற்க தயாராக இரு. எந்த ஒரு ரூபத்திலாவது நான் உன்னிடம் வந்து சேர்வேன். சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் உன் வீட்டில் வந்து உனக்காக நான் அமர்ந்திருப்பேன். என்னை வரவேற்க தயாராக இரு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை ஜொலிக்கப் போகின்றது. சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள். ஓம் சக்தி பராசக்தி.